நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான oats ragi roti. இது வந்து டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் வந்து இது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் எடுத்துக்கலாம். இப்போது ஓட்ஸ் ஒரு கப் எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சிக்கோங்க. நான் ரோல்டு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஓட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ராகி மாவு ஒரு கப், உப்பு தேவையான அளவு, முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், கேரட், கேப்சிகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் ஜீரகம், இதெல்லாம் போட்டுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கேரட் இருந்ததுன்னா நீங்கள் கேரட்டை துருவி போடலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு பிடிக்கிறவங்களுக்கு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக துருவி போடலாம். இப்போது இது நல்ல ஒரு சாஃப்டான ஸ்டிக்கியான டோ மாதிரி இருந்தாலும் ஓகே. பட் ரொம்ப ஹார்டாக நீங்கள் வந்து பண்ணிடாதீங்க. ரொட்டியும் ரொம்ப ஹார்டாக மாறிடும். ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாம். ஸோ அந்த டோ நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. இப்போது சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் தட்டிக்கலாம். நீங்கள் தின்னா வேணும் அப்படின்னா நீங்கள் தின்னா இப்படி வாழை இலையிலையோ இல்லை நான்ஸ்டிக் பேப்பர் ஏதாவது இருந்தால் அது மேலேயே வச்சு அப்பப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா கையில் வந்து ஸ்டிக்கியாக ஓட்டுற மாதிரி தான் தண்ணியை வந்து தொட்டுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி தின்னா தட்டிடுங்க. இல்லை அப்படின்னா பிளாஸ்டிக் ஷீட்டை வந்து மேலே போட்டுட்டு நீங்கள் வந்து சப்பாத்தி ரோலரில் நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா அது நல்லா தின்னா வந்துடும். இந்த ragi roti அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா க்ளூட்டன் ஃப்ரீ. ஸோ அதனால் கிராக் விட தான் செய்யும். ஸோ அதனால் நீங்கள் கிராக் விட்டால் கூட நீங்கள் கவலைப்பட வேணாம். கரெக்டாக ஷேப் கொண்டு வந்துடுங்க. இப்போ இடையில நான் ஹோல்ஸ் போடுறேன். இது எதுக்காக அப்படின்னா ஈவனாக எல்லா பக்கம் வேகணுங்கிறதுக்காக. இது மாதிரி பண்ணுறது நீங்கள் ஆப்ஷனல் தான். ஸோ இந்த ராகியில் பார்த்திங்கன்னா கால்சியம் இருக்குது. ஸோ ஒரு நல்ல கால்சியம் ரிச்சுன்னு சொல்லலாம். அயன் கால்சியம் ரிச் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ நான் செய்ய போகிறது வந்து அயன் தோசை தவாவில் தான். ஸோ ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும்தான் தேவைப்படும். இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா மூடி வச்சு நீங்கள் வேக வைக்கணும். மூடி வைக்கல அப்படின்னா நல்லா வேகாது. ஒரு மூணு நிமிஷம். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு வந்துருச்சு. இது திருப்பி போடணும். திருப்பி போட்டும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சட்னியோடு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு மெத்தட் அப்படின்னா நீங்கள் வந்து தயிரோடு எடுத்துக்கலாம். ஸோ இது ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாகவே பத்து நிமிஷம்தான் ஆகும். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட், அது வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணுன்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளானது, அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியானது கூட.